புதுச்சேரியில் சூப்பர் மார்க்கெட்டில் மாமூல் கேட்டு மிரட்டிய ரவுடிகள் உட்பட 3 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காந்திநகரை சார்ந்தவர் மகாராஜா, வயது 50. இவர் கவுண்டம்பாளையம் வழுதாவூர் சாலையில் சூப்பர் மார்க்கெட் நடத்தி வருகிறார். நேற்று முன்தினம் மாலை கடைக்கு வந்த 3 பேர் அங்கிருந்தவர்களை கத்தியை காட்டி வெளியேறும்படி மிரட்டினர். பின் அங்கிருந்த கடையின் உரிமையாளர் மகாராஜாவிடம் சென்று, தாங்கள் இப்பகுதியின் ரவுடிகள், இங்கு கடை நடத்த வேண்டுமென்றால் தங்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 5000 மாமூல் தர வேண்டும், இல்லையென்றால் கொலை செய்து விடுவோம் என்று கத்தியை காட்டி மிரட்டினர். மகாராஜா புகாரின் பேரில் கோரிமேடு சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் கடையில் மாமூல் கேட்டு மிரட்டியது ரவுடிகளான குண்டுபாளையம் மணிகண்டன் வயது 24, திலாசுப்பேட்டை பிரசாந்த் வயது 23 மற்றும் கார்த்திக் ராஜ் வயது 25 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து 3 பேரையும் கைது செய்த போலீசார் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் தனியார் பேருந்தில் மாணவிகளிடம் அத்துமீறிய இளைஞர்களுக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். புதுச்சேரியிலிருந்து கடலூர் சென்ற தனியார் பேருந்தில் நேற்று 2 இளைஞர்கள் மது அருந்திவிட்டு பயணித்தனர். அப்போது பேருந்தில் இருந்த பள்ளி மாணவிகளிடம் 2 இளைஞர்கள் ஆபாசமாக பேசியதுடன் அத்துமீறியதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்ட சக பயணிகள் 2 இளைஞர்களுக்கும் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அப்போது தப்பி ஓடிய ஒரு இளைஞர் மீண்டும் பிடிக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் கால்களை பிடித்துக் கொண்டு கதறி அழுதார். ஆனாலும் போலீசார் அவர்களை விடாமல் வலுக்கட்டாயமாக இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் புதுச்சேரி கடலூர் சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போலி ஆன்லைன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்து காரைக்கால் வாலிபர் ரூபாய் 2,51,000 மோசடி கும்பலிடம் இழந்தார். காரைக்காலை சார்ந்த பாரத் என்பவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் பங்குச்சந்தையில் முதலீடு செய்து அதிக பணம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதனை நம்பிய பாரத் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் பங்குச்சந்தையில் ரூபாய் 2,51,110 அனுப்பி அவருக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை முடித்து அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதன் பிறகே ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது.
லாஸ்பேட்டையை சார்ந்த காளியப்பன் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டியில் ரூபாய் 2 லட்சம் லோன் தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பி காளியப்பன் லோன் பெற விண்ணப்பித்த போது செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து காளியப்பன் 47,350 அனுப்பி ஏமாந்தார். அதேபோல முதலியார்பேட்டையை சார்ந்த ஆருத்தி 28,505, புதுக்குப்பத்தை சார்ந்த சிலம்பரசன் 18,600, வானரப்பேட்டையை சார்ந்த மகாலட்சுமி 8,000, பெரிய காலாப்பட்டு பிரியதர்ஷினி 18,000 என்று 6 பேர் மோசடி கும்பலிடம் 3,51,565 ரூபாய் இழந்திருக்கிறார்கள். இதுகுறித்து புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். puducherry அரவிந்தர் ஆசிரமத்தில் நடைபெற்ற அன்னையின் 147வது பிறந்தநாள் விழாவையொட்டி நாடு முழுவதிலுமிருந்து வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூட்டு தியானம் மற்றும் தரிசனத்தில் ஈடுபட்டனர். puducherry யை அடுத்த ஆரோவில் சர்வதேச நகரை அமைத்த அன்னை பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் 1878 பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி பிறந்தார். அன்னையின் இயற்பெயர் மீரா அல்போன்சா ஆகும். சிறிய வயதிலேயே கல்வியில் சிறந்து விளங்கிய அன்னை அரவிந்தரின் ஆன்மீக கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு 1914 puducherry வந்தார். அரவிந்தரோடு இணைந்து ஆன்மீக பணிகளில் சேவையாற்றிய அவர் அரவிந்தர் மறைவிற்கு பிறகு அன்னையின் பெருமுயற்சியால்தான் puducherry யில் அரவிந்தர் ஆசிரமமும் ஆரோவில் சர்வதேச நகரமும் தோற்றுவிக்கப்பட்டன. அன்னையின் 146வது பிறந்தநாளையொட்டி இன்று காலை முதல் அரவிந்தர் ஆசிரமத்தில் அன்னை வசித்த அறை பக்தர்களின் தரிசனத்திற்கு திறக்கப்பட்டது. மேலும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அன்னை சமாதியை பல்வேறு மாநில மற்றும் வெளிநாடுகளில் இருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வழிபட்டனர். பின்னர் கூட்டு தியானமும் மேற்கொண்டனர். ஓய்வூதியர் மருத்துவ உதவித்தொகை நிறுத்தத்தை கண்டித்து அரசு ஊழியர் சம்மேளன இணைப்பு சங்கங்களின் கூட்டியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. puducherry யில் அரசு ஓய்வூதியர்களுக்கு இதுவரையில் வழங்கப்பட்ட ரூபாய் 1000 மருத்துவ உதவித்தொகை இம்மாதம் முதல் வழங்கப்படாது என்று மத்திய அரசின் உத்தரவின்படி கட்டாய பிடித்தம் செய்வதாக கணக்கு மற்றும் கருவூலக இயக்குநர் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஓய்வூதியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவ உதவித்தொகை கட்டாய பிடித்தம் உத்தரவை திரும்பப் பெற வலியுறுத்தி puducherry அரசு ஊழியர் சம்மேளனம் இணைப்பு சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கணக்கு மற்றும் கருவூலக இயக்க அலுவலகம் எதிரே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் கலைச்செல்வன், ஆனந்தராசன், புகழேந்தி உட்பட பலரும் பங்கேற்றனர். ஆர்ப்பாட்டத்தில் ஓய்வூதியர்களுக்கான மருத்துவ உதவித்தொகை கட்டாய பிடித்தம் உத்தரவை திரும்பப் பெற வேண்டும், விருப்பம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவித்தொகையை தொடர்ந்து வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
கடலூர் செல்வதற்காக puducherry வழியாக வந்த தமிழக முதலமைச்சர் stalin தனியார் உணவகத்தில் ஓய்வெடுத்தார். அப்போது அவரை நேரில் சந்தித்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் மு.க. stalin 2 நாள் அரசு முறை பயணமாக கடலூரில் நடைபெறும் விழாவில் கலந்து கொள்ள உள்ளார். puducherry வழியாக கடலூர் செல்லும் அவருக்கு puducherry மாநில எல்லையான கோரிமேட்டில் திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முதலமைச்சர் மு.க. stalin ஹோட்டல் அக்காட் வந்தார். அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுத்து அவரை திமுக மாநில அமைப்பாளர் சிவா தலைமையில் தமிழக முதலமைச்சரை நேரில் சந்தித்த puducherry முத்தியால்பேட்டை தொகுதியின் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் அதிகாரப்பூர்வமாக தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அமைச்சர்கள் பொன்முடி, MRK Panneerselvam மற்றும் puducherry சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், திமுக அவைத்தலைவர் SP Sivakumar மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சம்பத், செந்தில்குமார், அனிபால் கென்னடி உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் நடைபெறும் அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக வந்த தமிழக முதல்வர் stalin உக்கு கோரிமேடு எல்லையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக முதல்வர் stalin அவர்கள் தமிழகத்தில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் கள ஆய்வு செய்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் இன்று கடலூர் மாவட்டத்திற்கு 2 நாள் அரசு முறை சுற்றுப்பயணமாக வருகை தந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கியுள்ளார். இந்நிலையில் திண்டிவனம் puducherry வழியாக கடலூருக்கு செல்லும் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin அவர்களுக்கு puducherry சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கோரிமேடு எல்லையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் திமுக நிர்வாகிகள் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலையோரங்களில் அணிவகுத்து நின்று உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமார், அனிபால் கென்னடி, சம்பத் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் கழக செயலாளர்கள், சார்பணிகளின் அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கழக மூத்த முன்னோடிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் க. நடராஜன் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பூக்கடை சண்முகம், அபிராமி ஆறுமுகம் ஆகியோர் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் பகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து பெரும் தலைவருமான க. நடராசன் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பூக்கடை சண்முகம், அபிராமி ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட க. நடராசன் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் சிறப்பு விருந்தினராக ABC Shankar கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தனுசு, MTS Saravanan, பூக்கடை ரமேஷ், தலப்பாக்கட்டு கோவிந்த், தமிழ் சுந்தரேசன், வணிகன் சுகு, ரவி, ரஜினி, முருகன் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் சைவ மற்றும் அசைவ உணவும் வழங்கப்பட்டது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் க. நடராஜன் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் வில்லியனூர் ஏழை மாரியம்மன் ஆலயம் அருகே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து பெருந்தலைவருமான க. நடராசன் அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. க. நடராசனார் அறக்கட்டளை தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்ட க. நடராசன் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அறக்கட்டளை தலைவர் சரவணன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ABC Shankar, Boopathi, Vanniyar சங்க தலைவர் மதியழகன், BP சுவாமி, கோவில் பொருளாளர் சந்துரு, புகழேந்தி, ராமலிங்கம், வரதராசு, ஆசிரியர் சுப்பிரமணி, ஒதியம்பட்டு மூர்த்தி மற்றும் கடைத்தெருவிலுள்ள அனைத்து வியாபாரிகளும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை மூலமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. puducherry அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு puducherry அரசு ஆதிதிராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலமாக திருமண உதவித்தொகை திட்டத்தின் கீழ் தலா ரூபாய் 1 லட்சம் வீதம் 4 பயனாளிகளுக்கு ரூபாய் 4 லட்சமும், தொடர் நோய் மருத்துவ உதவித்தொகை திட்டத்தின் கீழ் 6 நபர்களுக்கு ரூபாய் 15,000 வீதம் ரூபாய் 90,000, கருவுற்ற மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் திட்டத்தின் கீழ் 4 நபர்களுக்கு ரூபாய் 13,000 வீதம் ரூபாய் 52,000 என மொத்தமாக ரூபாய் 5,42,000 நிதியினை அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைப்பதற்கான அரசாணைகளை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், NR Congress உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் உடனிருந்தனர். puducherry அஞ்சல் கோட்டத்தின் கீழ் 3 நாட்களுக்கு செல்வமகள் சேமிப்பு கணக்கு துவங்கும் சிறப்பு முகாம் நடக்கிறது. puducherry அஞ்சல் கோட்டம் முதுநிலை கோட்ட கண்காணிப்பாளர் கமால் பாஷா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அஞ்சல் கோட்டத்தில் செல்வமகள் சேமிப்பு கணக்குகளின் எண்ணிக்கை 1,45,820க்கும் மேல் துவங்கப்பட்டுள்ளது. puducherry அஞ்சல் கோட்டத்தின் கீழ் puducherry வடக்கு, தெற்கு, திண்டிவனம், விழுப்புரம் மற்றும் செஞ்சி உபகோட்டங்கள் அடங்கும். இத்திட்டத்தின் கீழ் 10 வயதுக்குட்பட்ட பெண் குழந்தைகளுக்காக பெற்றோர் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர் மூலமாக ஒரு நிதியாண்டிற்கு குறைந்தபட்சம் ரூபாய் 250 முதல் அதிகபட்சம் ரூபாய் 1.5 லட்சம் வரை செலுத்தி கணக்கை துவங்கலாம்.
இத்திட்டம் அதிக வட்டி விகிதமாக 8.2% வழங்குகிறது. பெண் குழந்தையின் 18 வயது முதல் அல்லது 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பிறகு உயர்கல்வி நோக்கங்களுக்காக கணக்கிலிருந்து 50% பணத்தை எடுக்கலாம். மேலும் puducherry அஞ்சல் கோட்டத்தின் கீழ் உள்ள பகுதியில் பெண் குழந்தைகள் பயனடையும் வகையில் இன்று 21ஆம் தேதி, வருகின்ற 28ஆம் தேதி மற்றும் மார்ச் 10 ஆகிய 3 நாட்களுக்கு செல்வமகள் சேமிப்பு கணக்குகளை துவக்குவதற்கான சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. இதனையொட்டி முக்கிய தபால் அலுவலகங்களான puducherry, திண்டிவனம், விழுப்புரம் மற்றும் செஞ்சியில் சிறப்பு கவுண்டர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கிளை தபால் அலுவலகங்கள் உட்பட அருகிலுள்ள அனைத்து தபால் அலுவலகங்களிலும் செல்வமகள் சேமிப்பு கணக்கை துவங்கலாம். இவ்வாறாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் 4 ஆண்டுகளில் அமைச்சர்களின் டீ செலவு ரூபாய் 28 லட்சம் என்றும், பூங்கொத்து செலவு ரூபாய் 41 லட்சம் மற்றும் மாதத்திற்கு ரூபாய் 80,000 வரை காருக்கு டீசல் போடப்படுவதாக RTI மூலமாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. puducherry குயவர்பாளையத்தை சார்ந்த அசோக் ராஜா என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் puducherry அமைச்சர்கள் அலுவலகத்தில் எத்தனை பேர் பணிபுரிகிறார்கள், கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் வரை அலுவலக டீ, காஃபி மற்றும் பூங்கொத்து வாங்கிய செலவுகள், கார் பயன்பாடு தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக அமைச்சரவை அலுவலக பொது தகவல் அதிகாரியான அமுதன் அளித்துள்ள பதிலில், ஒவ்வொரு அமைச்சரும் தலா ஒரு கார் பயன்படுத்துகிறார்கள். அமைச்சர்களின் அலுவலகத்தில் தலா 14 பேர் பணிபுரிகிறார்கள். உள்துறை அமைச்சர் அலுவலக காஃபி டீ செலவாக ரூபாய் 7,12,635, பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு ரூபாய் 7,81,421, வேளாண் துறை அமைச்சருக்கு ரூபாய் 11,84,320, ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருக்கு ரூபாய் 14,94,039 என்று 28,27,815 செலவிடப்பட்டுள்ளது. அதேபோல பூங்கொத்து வாங்கிய வகையில் உள்துறை அமைச்சருக்கு 5.22 லட்சத்து 31,000-உம், பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு 8,04,955-உம், முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருக்கு ரூபாய் 9,70,700-உம், இந்நாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருக்கு ரூபாய் 1,00,400 என்று மொத்தமாக 41,41,400 செலவிடப்பட்டுள்ளது. அமைச்சர்கள் மாதந்தோறும் ரூபாய் 20,000 முதல் 80,000 வரை எரிபொருள் தேவைக்கு செலவிடுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.